ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு செல்லியே பொண்ணு எவ்வளோ தான் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேர்கிட்டையுமே கெஞ்சி தான் எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு தன்னோட தரப்பு இருக்க நியாயத்தை எடுத்து சொன்னாலும் யாருமே அவங்கள கொஞ்சம் கூட நம்புற மாதிரி தெரியல. குறிப்பாக பவானியும் ஜெயாவும் தான் பொன்னியோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்க. ஆனால் சந்திரசேகர், சண்முகம், சக்தின்னு இவங்க மூணு பேருமே பொன்னியோட பக்கம் நிற்க எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் ஜெயாவோ முட்டாள்தனமா யாரு பேச்சையுமே கேட்காம ரொம்பவே கண்மூடித்தனமா பிரீத்தி சொல்றது சுந்தர் சொல்றதுதான் உண்மை. இந்த பொன்னி கண்டிப்பா செம்மையா பிளான் போட்டு இந்த குடும்பத்துக்குள்ள வந்து சக்திக்கும் பிரீத்திக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாம அவளே சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டோட மருமகளா வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம இது எல்லாமே அவ பண்ணதுக்கான காரணமே அவளோட அம்மா தான். அவளோட அம்மாக்காக தான் அவ இது எல்லாத்தையுமே பண்றான்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு பூம்பளையே உண்மை என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மூளையை யூஸ் பண்ணி யோசிச்சு பார்க்காம பொன்னியோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்தி அவங்கள வீ வீட்டை விட்டே போக சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணியுமே ரொம்பவே மன கஷ்டத்தோட வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அதுவும் அவங்களோட அம்மா போட்டோவை கையில எடுத்துட்டு அழுதுட்டே கிளம்பும் போது அப்பதான் அவங்க வாசப்படியில கால் எடுத்து வைக்கும்போது உன்னை யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா திரும்பி உள்ள வந்து இந்த மாதிரி நான் எந்த தப்பு பண்ணலன்றதை நான் எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு புரியவே போறதில்ல. ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கலன்றதுக்காக நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சுந்தரம் பிரீத்தியும் எங்க பொண்ணி ஏதாவது பேசி இதே வீட்டுல தங்கிருவாளோன்ற பயத்துல மறுபடியுமே பொண்ணியை பத்தி தப்பு தப்பா பேச உடனே ஜெயாவும் ஏன் இதே வீட்டுல வாழ்க்கை முழுக்க டேரா போட்டெல்லாம் நினைக்கிறியான்னு சொல்லிட்டு பொண்ணையை கேவலப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்க உடனே பொண்ணையும் என் மேல எந்த தப்பு இல்லன்றதை நிரூபிக்கிற வரைக்கும் நான் இதே வீட்டில் தான் இருப்பேன், யாரு பேச்சையும் கேட்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக நீங்கள் பார்த்த பொண்ணு வேற, இப்போ பார்க்க போகிற பொண்ணு வேற அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக சவால் விட்டுட்டு அவங்க அவங்களோட அம்மாவோட ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு செம்ம கெத்தோட மாடியில ஏறி அவங்களோட ரூமுக்கு போக அப்போ இதை பார்த்துட்டு சக்தி ஒரு பக்கம் நல்ல வேலை பொண்ணு இந்த வீட்டை விட்டு போகலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம பொண்ணையும் ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டிருப்பா. அதனால அவகிட்ட போய் நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு அவங்களும் பொண்ணு கூடயே சேர்ந்து ரூமுக்கு போக அப்போ இந்த மாதிரி சக்தி பொண்ணுக்கு பின்னாடியே போறதை பார்த்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு தன்னோட உண்மையான முகத்தை காட்ட ஆரம்பிச்ச பிரீத்தியோ, நில்லு சக்தி, எதுக்காக நீ இப்போ பொண்ணு பின்னாடியே போற, அவளை பத்தி தான் உனக்கு தெரிஞ்சிருச்சு இல்ல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட சக்தியும் இது என்னோட பர்சனல் மேட்டர், நீ தலையிடாம இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பிரீத்தியும் உன்னோட பர்சனல் மேட்டரா, என்ன சக்தி இவ்வளவு விஷயம் நடந்துமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க, நம்மளோட லைஃபையே கெடுத்தது அந்த பொண்ணு தான், இப்போ அந்த பொண்ணு பின்னாடி ஏன் போறேன்னு கேட்டா நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவளுக்காக பேசுற மாதிரி என்ன அவாய்ட் பண்ற, அது மட்டும் இல்லாம இந்நேரம் பொண்ணு மட்டும் அதை பண்ணலன்னா நான் தான் உன்னோட ஒய்ஃபா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனே சக்தி கிட்ட மறுபடியுமே ரொம்பவே எமோஷனலா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு தெரியலையா சக்தி, நம்மளோட காதலை நீ முழுசா மறந்துட்டியா என்ன, என்னையும் முழுசா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா என்ன, இப்ப கூட ஒண்ணு கெட்டு போகல சக்தி, அந்த பொண்ணியோட உண்மையான முகம் தான் உனக்கு தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறமா அந்த பொண்ணு உனக்கு வேண்டாம், அவ இருந்தா உன்னோட வாழ்க்கையே வீணாயிடும், அது மட்டும் இல்லாம அவ நம்மளோட குடும்பத்துக்கும் சரிப்பட்டவ கிடையாது, அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம ரெண்டு பேருமே மறந்துட்டு நம்மளோட புது வாழ்க்கையை நம்ம மறுபடியுமே ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்னும் இப்ப கெட்டு போகலன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் ஒரு பக்கம் பிரீத்தி இந்த மாதிரி பேசினதை கேட்டு ரொம்பவே ஷாக்ல இருந்தாலும் இன்னொரு பக்கமும் சிரிச்சுக்கிட்டே எல்லார்கிட்டயுமே இப்ப புரியுதா, பொண்ணு எப்பவுமே யார்கிட்டயுமே போய் சொல்ல மாட்டா, பொண்ணு என்ன சொன்னா இவ தப்பானவ, இவ இந்த குடும்பத்துக்கு வந்ததே பொண்ணிய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு இவ பொன்னியோட இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டு இந்த குடும்பத்துக்குள்ள திட்டம் போட்டு வந்திருக்கா. ஆனா நீங்க யாருமே பொன்னியை நம்பல இல்ல. இப்ப பாருங்க, இவ வாயாலேயே இவ இவளோட மனசுல இருக்க எல்லாத்தையுமே நம்ம முன்னாடி சொல்லிட்டு இருக்கா. அதுவும் என் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. உங்க யாருக்குமே இப்ப தோணலையா பொன்னி சொன்னது எல்லாமே உண்மைன்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா பிரீத்தி கிட்ட செம்ம கோபத்தோட, ஆமா நீ யாரு பிரீத்தி, இதுக்கு முன்னாடி என்னோட லைஃப்ல நீ இருந்ததா, ஆனா இதுக்கப்புறமா என்னோட லைஃப்குள்ள உன்னால நீ என்ன திட்டம் போட்டாலும் வரவே முடியாது. ஏன்னா என் மனசு ஃபுல்லா பொன்னி தான் இருக்கா, நான் அவ கூட தான் சேர்ந்து வாழுவேன். அது மட்டும் இல்லாம யாரு என்ன சொன்னாலும் சரி என் பொண்ணிய நான் முழுசா நம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட, நானும் நீயும் பிரிஞ்சதுக்கு காரணம் பொண்ணியும் மத்தவங்கள கிடையாது, நீ தான், உன்னோட பேராசைதான். சொத்து என் பேர்ல இல்லைன்னு உன்ன என்னை விட்டுட்டு போன உனக்கு பொன்னிய பத்தி தப்பா பேச ஒரு துளி கூட அருகதை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயாவை திரும்பி பார்த்து, நீங்க போயும் போய் பிரீத்தி சொல்றதையும் மத்தவங்க சொல்றதையும் நம்பிட்டு பொன்னிய தப்பா யோசிச்சிட்டீங்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பொன்னி நமக்கு நம்ம குடும்பத்துக்குன்னு அது உங்களுக்குன்னு என்னெல்லாம் உதவி பண்ணி என்னெல்லாம் உதவி பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி உங்களோட கெரியரையே காப்பாத்தி விட்டது பொன்னி தான். ஏன்னா அந்த தூயநாதன் விஷயத்துல பொன்னி நினைச்சிருந்தா உங்களை எப்படி வேணாலும் பழி வாங்கியிருக்கலாம். ஏன் அவ அமைதியா இருந்தே உங்களோட லைஃபையே காலி பண்ணிருக்க முடியும். ஆனா அவ எதுக்காக அவ்வளவு போராடி உங்களோட பேர் மேல இருந்த கலங்கத்தை நீக்கி இருக்கணும்? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம மத்தவங்க சொல்றதையே நம்பிட்டு இருக்க நீங்க எதுக்காக பொன்னி சொல்றதை நம்ப மாட்டேங்க தெரியுமா? ஏன்னா உங்களுக்கே உங்களோட மனசுக்குள்ள பொன்னியோட அம்மாவை நினைக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல கில்ட் வருது. அதனாலதான் அந்த கில்ட்டை யாருக்குமே தெரிய விடக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்க எல்லா பிள்ளையுமே பொன்னி மலையை போடுறீங்க. அதே சமயம் பொன்னியை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இதுக்கப்புறமாவும் நான் பொன்னியை நீங்க கஷ்டப்படுத்துறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அதுக்கும் மேல பொன்னி இப்ப பேசிட்டு போனதுல இருந்தே உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கணும். பொண்ணு மேல எந்த தப்பும் இல்ல. அவ கூடிய சீக்கிரம் அதுக்கான ஆதாரத்தோட உங்க எல்லார்கிட்டயுமே அவ நிரபராதின்றதை நிரூபிச்சுதான் காட்ட போறா. அதுக்கப்புறமா நான் பொன்னி கூட சேர்ந்து இதே வீட்டுல ரொம்பவே சந்தோஷமா நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழதான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பிரீத்தியை செம்மையா முறைச்சிட்டு, நீ இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கான காரியம் இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொன்னிய தப்பானவன் காட்டுறதுக்காக தானே இந்த வீட்டுக்குள்ள வந்த. அதான் நீ நினைச்ச மாதிரியே பொன்னி மேலதான் எல்லா தப்பு இருக்கு. பொன்னி இதுக்கு முன்னாடி இந்த குடும்பத்துக்கு அவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிருக்கான்றத காட்டிட்டல்ல. சோ இதுக்கப்புறமா உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பிரீத்தியும், சக்தி நீ என்னை பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நான் என்னோட குடும்ப பிரச்சனைக்காக தான் இந்த வீட்டுல வேற வழியே இல்லாம இருந்துட்டு இருக்கனே தவிர வேற எதுக்காகவும் கிடையாது. அது மட்டும் இல்லாம என்னோட நிலைமைய கண் கூட பார்த்து ஜெயாத்த தான் என்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. நீ வேணா அவங்க கிட்ட கேளு, உண்மையாவே நான் எந்த நிலைமையில இருக்கேன், என்னோட குடும்பம் எந்த நிலைமையில இருக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும் சொல்லி சொல்ல உடனே சக்தியும், இதுக்கு மேலையும் நான் எங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி விஷயத்த டிஸ்கஸ் பண்ணுவேன் நீ நம்பிட்டு இருக்கியா என்ன? ஏன்னா என்னோட அம்மா கிட்ட இதுக்கப்புறமா நான் பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவங்க சுய புத்தியில யோசிக்கிறது எல்லாத்தையுமே மறந்துட்டு மத்தவங்க சொல்றதை மட்டும் தான் நம்பிட்டு இருக்காங்க. சோ அவங்க கிட்ட பேசுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட, நீ இந்த வீட்டுல பிளான் போட்டுதான் இருக்கேன்னு பொன்னி சொல்றத கண்டிப்பா நான் முழுசா நம்புறேன். அது மட்டும் இல்லாம உன்னோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னே தெரியல, அவங்களோட நிலைமை என்ன ஆச்சுன்னு உனக்கு தெரியலன்றத நீ இப்படி சொல்லிட்டு அசால்ட்டா நிற்கும் போதே எனக்கு இப்போ உன் மேல இன்னுமே அதிகமான டவுட் வருது. சரி விடு, இன்னும் கொஞ்ச நாள்ல ஏன் இன்னைக்கே உன்னோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்றத நான் கண்டுபிடிச்சு தரேன். அது மட்டும் இல்லாம அவங்கள கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் உன்னோட உண்மையான முகம், நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்தன்றது எல்லாருக்குமே முழுசா தெரிய வரும். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நான் மனசார காதலிச்ச பிரீத்தியா நீ இப்போ இல்லைன்றத உன்னோட முகத்தை பார்க்கும் போதே உன்னோட பேச்சை கேட்கும் போதே என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியாக அங்கிருந்து கண்டிப்பா பொன்னி மனசு கஷ்டத்தோட ரூம்ல தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல கவலைப்பட்டு பொன்னியை பாக்குறதுக்காக கிளம்பி அவங்களோட ரூமுக்கு போக, அப்ப இதை பார்த்துட்டு சந்திரசேகரும் சண்முகமும் ஒரு வழியா நல்ல வேளை நடந்த பிரச்சனையால பொன்னி வீட்டை விட்டு போகல. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் பொன்னி எப்பவும் போலயே தான் மேல எந்த தப்பும் இல்லாத கூடிய சீக்கிரம் நிரூபிப்பா. அது மட்டும் இல்லாம அவ மேல குற்றச்சாட்டுன அத்தனை பேரோட வாயையும் அடைச்சு காட்டுவா. அதுக்கப்புறமா இதே வீட்டுல அவ சக்தி கூட சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே கொஞ்சமா நிம்மதி அடைஞ்சிட்டு இருக்க. ஆனா ஜெயாவும் என்ன தைரியம் தான் இந்த பொண்ணு என்கிட்ட இப்படி பேசிட்டு போயிருப்பா, ஆனா அதை கூட கண்டுக்காத சக்தியோ பொன்னிக்கு சப்போர்ட்டிவா பேசுனது மட்டும் இல்லாம என்னையே எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு போறானே, அப்பனா அந்த சக்திக்கு என்னை விட அந்த பொண்ணு தான் முக்கியமா போயிட்டாளா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு செம்ம ஆத்திரத்தோட இருக்க பக்கத்துல நின்னுட்டு இருக்க பிரீத்தியும் அதே மாதிரிதான் இந்த சக்தி பொன்னிக்காக தன்னையும் ஏன் இவ்வளவு நாளா அவன் மதிச்சு மரியாதையா நடத்திட்டு இருந்த அவங்க அம்மாவையுமே அவமானப்படுத்துற லெவலுக்கு போயிட்டான்னா இந்த சக்தி பொன்னிய அவ்வளவு காதலிக்கிறானா என்ன? அப்பனா இந்த பொன்னியையும் சக்தியையும் பிரிக்கிறதுக்கு நடந்த இந்த ஒரு விஷயம் மட்டும் போதாது போலயே, நம்ம வேற ஏதாவது யோசிச்சு இந்த பொன்னி இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு டேஞ்சரான ஆளுன்றதை எல்லாருக்குமே புரிய வைக்கிறது மட்டும் இல்லாம குறிப்பா அந்த சக்திக்குமே புரிய வைக்கணும். அப்பதான் அவன் முழுசா அந்த பொண்ணியை விட்டு விலகி வருவான். அது மட்டும் இல்லாம அப்படி அவன் வந்தாதான் அவன் அடுத்து என்னை பத்தி யோசிக்கவாவது ஆரம்பிப்பான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்க. அப்ப பக்கத்துல இருந்த ஜெயாவோ பிரீத்தி இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கத பார்த்துட்டு மறுபடியுமே ரொம்பவே முட்டாள்தனமாவும் கண்மூடித்தனமாவும் பிரீத்தியை நம்பிக்கிட்டு அவங்க கிட்ட வந்து, என்ன பிரீத்தி சக்தி திடீர்னு இப்படி பேசிட்டு போயிட்டானே சொல்லிட்டு வருத்தப்படுறியா? நீ எதுக்கும் கவலைப்படாத, அவனால பொண்ணு அப்படி பண்ணான்றதை இப்போதைக்கு நம்ப முடியாம போகலாம். ஆனா கூடிய சீக்கிரம் அவன் பொண்ணு எப்பேற்பட்டவன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே புரிஞ்சுப்பான். அது மட்டும் இல்லாம அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவனே அந்த பொண்ணையோட கழுத்தை பிடிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளதான் போறான். அது மட்டும் இல்லாம நீ இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுமா, உன்னோட வாழ்க்கைக்கு என்ன நல்லதுன்றத நான் நல்லா யோசிச்சு வச்சுட்டேன், அதை சரியான நேரத்துல உனக்காக நான் பண்றேமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட உடனே பிரீத்தி மனசுக்குள்ளேயே இந்த ஜெயா ஆண்டி பேசுறதை பார்த்தா கண்டிப்பா அவங்க தன்னையும் சக்தியையும் சேர்த்து வைக்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. சோ இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணா போதும், நம்மளே எதுவும் பண்ணாம ஜெயா ஆண்டியை அந்த பொண்ணைய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டு சக்தியை நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமாவும் கீழ்த்தனமாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி பிரீத்தியோட கேவலமான எண்ணத்தை தெரிஞ்சுக்காத முட்டாள் ஜெயாவோ பிரீத்தி தான் ரொம்பவே நல்லவங்க, பொண்ணு தான் ரொம்பவே மோசமானவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எப்பதான் பிரீத்தியோட உண்மையான முகம் தெரிய போகுது, அதுக்கும் மேல பொண்ணு எவ்வளவு நல்லவங்கன்றது புரிய போகுது, அது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். சோ நம்ம நெக்ஸ்ட் பொண்ணு என்ன பண்றாங்கன்றத பார்க்கலாம். இந்த பக்கம் சக்தி பொண்ணியை தேடி ரூமுக்கு போகும்போது ரூம்ல இருக்க பொண்ணியும் அவங்களோட அம்மா போட்டோ பார்த்துட்டு ரொம்பவே மனசு கஷ்டத்தோட உட்காந்துருக்க. அப்ப கரெக்டா அங்க போன சக்தியும் பொண்ணு கிட்ட பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு பேச போக, ஆனா பொன்னியோ சக்தியோட முகத்தை கூட திரும்பி பார்க்காம இப்ப எதுக்காக இங்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு கோவமா கேட்க, உடனே சக்தியும் கொஞ்சம் பதட்டமா பொண்ணுகிட்ட, பொன்னி நீ என்னை பத்தி தப்பா யோசிச்சிருக்கன்னு நினைக்கிறேன், நான் பேசினதை தயவு செஞ்சு நீ தப்பா நினைக்காத, நான் கீழே எல்லார்கிட்டயுமே என்ன சொல்ல வந்தேன்றத நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க எதுக்காக அப்படி சொன்னாங்கன்றத எக்ஸ்பிளைன் பண்ண வர, ஆனா பொன்னியோ நடந்த எல்லா விஷயத்தாலுமே ரொம்பவே டென்ஷனாவும் கோவமாவும் இருக்கிறதுனால சக்தியோட பேச்சு கேட்கற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்க சக்தி கிட்ட போது நிறுத்துக்க சக்தி, இதுக்கு மேலேயும் நீங்க உங்களை நியாயப்படுத்தியோ இல்ல நடந்த விஷயத்தை பத்தியோ பேச வரதை கேட்கிற மனநிலைமையில நான் கிடையாது. ஏன்னா நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாத்தையுமே கீழே எல்லார் முன்னாடியுமே வச்சு சொல்லிட்டீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சொன்னதை வச்சே நான் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களுமே நான் அந்த தப்பை பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கீங்க. உங்களுக்குமே நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் அப்படி இல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு மறுபடியுமே பேச வர உடனே பொண்ணையும் செம்மாத்திரத்தோட சக்தி கிட்ட வேண்டாம் சக்தி, எதுவுமே என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு உங்களோட முகத்தை பார்க்க கூட பிடிக்கல, என்ன நம்பாதவங்களோட மூஞ்சில நான் முழிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப நான் இந்த வீட்டுல இருக்கிறது கூட வேற வழி இல்லாம தான் இருந்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம என் மேல எந்த தப்பு இல்லைன்றதை நிரூபிச்சதுக்கு அப்புறமா நான் உங்களோட முகத்திலயும் சரி இந்த குடும்பத்துல இருக்கவங்க யாரோட முகத்திலயும் சரி முழிக்கவே மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அந்த ரூமை விட்டு கிளம்பி போய் எப்பவுமே அவங்க ஃபீல் பண்ணி நின்னுட்டு இருக்க பால்கனிக்கு போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு நான் கண்டிப்பா இந்த தடவை உடஞ்சு போய் உட்கார மாட்டேன், என் மேல எந்த தப்பு இல்லைன்றதை நிரூபிச்சுட்டு இந்த குடும்பத்துக்கு உண்மையாவே யாரு கெட்டது யோசிக்கிறாங்கன்றத ஆதாரத்தோட எல்லார்கிட்டயுமே காட்ட தான் போறேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு நின்னுட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க வந்த சண்முகமும் சந்திரசேகரும் பொண்ணுகிட்ட வந்து பேசுறதுக்காக வர, ஆனா பொண்ணையும் அவங்க ரெண்டு பேரும் பேசுறதையுமே தடுத்து நிறுத்திட்டு இதுக்கப்புறமா நான் உங்க யாருக்கிட்டயுமே பேசுற மனநிலைமையில கிடையாது, ஏன்னா நான் அந்த அளவுக்கு இந்த குடும்பத்துல அனுபவிச்சிருக்கேன். இந்த குடும்பம் ஒவ்வொரு தடவையும் என்ன அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாம என்னோட அம்மாவையும் சேர்த்துமே அசிங்கப்படுத்திட்டு இருக்கு. இதுக்கப்புறமாவும் இது எதையுமே என்னால பொறுத்துக்க முடியாது. நான் இதுக்கப்புறமா அவங்க எல்லாருக்குமே சரியான பதிலடியை கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டு நான் உங்ககிட்ட பேசினா கண்டிப்பா என்னோட மனசு மாறக்கூட வாய்ப்பு இருக்கு. அதுக்கும் மேல நான் இப்போ எந்த கோபத்துல இருக்கனோ அதே கோபத்துல இருந்தாதான் என்னை இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினவங்களுக்கான சரியான பதிலடியை என்னால சரியா கொடுக்க முடியும். அதனால தயவு செஞ்சு என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க. நான் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சாலும் அதை தனியாவே அனுபவிச்சுட்டு போறேன். யாரும் எனக்கு ஆறுதல் சொல்ல அவசியம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு சண்முகமும் சரி சந்திரசேகரும் சரி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு மனசுக்குள்ளேயே பொண்ணுக்கு நம்ம எப்படிதான் உதவி பண்ண போறோம்னு தெரியலையே, அது மட்டும் இல்லாம இந்த கஷ்டத்துல இருந்து பொண்ணு எப்படிதான் மீள போறான்னு புரியலையேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி நடக்கிற விஷயம் எல்லாத்துக்குமே காரணமான சுந்தரும் சரி பிரீத்தியும் சரி யாருக்குமே தெரியாம ஒரு ரூம்ல நின்னு நடந்த விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பேசுறதுல இருந்து அப்பதான் நமக்கு புரிய வருது நடந்த எல்லா விஷயத்துக்குமே காரணம் இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் பிளான் போட்டு பொண்ணிய ஒரே சமயத்துல இந்த வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுக்காக எல்லாரையுமே நம்ப வச்சு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்ற விஷயம். அது மட்டும் இல்லாம அவங்க பேசுறது மூலியமாவே இந்த மாதிரி பொன்னி அவங்க நினைச்ச மாதிரி சாதாரணமா இந்த வீட்டை விட்டு அழுதுகிட்டே கிளம்பி போகாம இப்படி ஒரு செம்ம கெத்தான முடிவெடுத்து இதே வீட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காததுனால பொண்ணு அடுத்து என்ன பண்ண போறாங்கன்ற பயத்தோட பேசிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அந்த பக்கமா கிராஸ் ஆன பொண்ணையோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கே தெரியாம அவங்கள வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருமே அவங்க வாயாலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் பொண்ணையை விட்டு விட்டு அனுப்புறதுக்காக தான் இந்த விஷயத்த எல்லாரும் முன்னாடியுமே உடைச்சோன்ற விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொண்ணையோ அவங்க சொல்றது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ரொம்பவே கெத்தா அவங்க ரெண்டு பேர் முன்னாடியுமே போய் நிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ரெண்டு பேருமே அவங்கள பார்த்து ரொம்பவே ஷாக் ஆக, ஆனா பொண்ணு செம்ம கெத்தா இப்போ நீங்க ரெண்டு பேரும் பேசின விஷயத்துல இருந்து என்னால ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்க முடியுது. பிரீத்தி நிஜமாவே நான் அந்த தப்ப பண்ணிருப்பேன்னு முழுசா நம்பிட்டு இருக்கா.
என் மேல அவளுக்கு நம்பிக்கை கிடையாது. அதுக்கும் மேல அவ இன்னொரு பக்கம் நான் பிளான் போட்டு அவளோட லைஃபை கெடுத்த மாதிரி அவளும் பிளான் போட்டு என்னோட லைஃபை கெடுக்கணும்னு நினைச்சிட்டா. அதனாலதான் அவ இழந்த வாழ்க்கைய மறுபடியுமே அடைய நினைச்சு என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை பத்தி கரெக்டா புரிஞ்சு வச்சு பேசுனது மட்டும் இல்லாம பிரீத்தியை கூட என்னால மன்னிக்க முடியும். ஏன்னா அவ என்னை பத்தி தப்பாதான் யோசிச்சுட்டு இருக்கா. ஒருவேளை என் மேல எந்த தப்பு இல்லைன்றத அவகிட்ட நிரூபிச்சுட்டா கண்டிப்பா அவளோட பிரச்சனை பாதி முடிஞ்சிரும். அதுக்கும் மேல இதுக்கப்புறமா அவ தலைகீழா நின்னாலும் சக்தி கூட எல்லாம் சேர்ந்து வாழவே முடியாதுன்றது இன்னும் கொஞ்ச நாள்ல அவளுக்கே தெரிய வந்துரும். ஆனா என்னோட பிரச்சனை என்னன்னா நீங்க எதுக்காக இந்த விஷயம் மூலியமா என்னை வீட்டை விட்டு அனுப்பணும்னு பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர பார்த்து முறைக்க, அப்ப இதை பார்த்த சுந்தரும் உள்ளுக்குள்ள பயந்தாலும் வெளியே அதை பத்தி காட்டிக்காம பொண்ணுகிட்ட என்ன பொண்ணி நீ பண்ண தப்பெல்லாம் மறைக்கிறதுக்காக இப்போ எங்க மேலேயே பழி போட்டுட்டு இருக்கியா? நீ பண்ண தப்புக்காக தண்டனை அனுபவிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போகாம இப்படி வெக்கமே இல்லாம எங்க கிட்ட வந்து நீ தப்பே பண்ணல, உன்னை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக தான் நாங்க இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இப்படி நாடகம் ஆடிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் பதட்டத்தோட தட்டு தடு மாதிரி பேச உடனே இதை கேட்ட உடனேயே பொன்னி நீங்க பேசுறதுல இருந்து என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது, இந்த விஷயத்துல நீங்க தான் மாஸ்டர் பிளான் போட்டு என்னை வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறீங்க. ஆனா எதுக்காக பாக்குறீங்க? ஒருவேளை நீங்க பண்ற தப்பு எதையாவது நான் வீட்டுல சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு நீங்க ரொம்பவே பயப்படுறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் நீங்க பண்ற எந்த தப்பு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்? ஓ கார்ல அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருந்தீங்களே அதை வீட்டுல சொல்லிடுவேன்னு தானே பயப்படுறீங்க. ஒருவேளை நான் அப்படி அந்த விஷயத்த வீட்டுல சொன்னா உங்களோட நிலைமை என்ன ஆகும்? ஒண்ணுமே ஆயிருக்காதே. ஆனா எதுக்காக நீங்க பயப்படுறீங்க? ஒருவேளை உங்களுக்கு அந்த பொண்ணு கூட தான் தொடர்பு இருக்கா? அப்படி இல்லைன்னா நிறைய பொண்ணு கூட தொடர்புல இருக்கீங்களா? ஒருவேளை ஒரு பொண்ணை பத்தின உண்மை வெளியே வந்துருச்சுன்னா எல்லா உண்மையுமே வெளியே வந்துரும்ன்ற பயத்துலதான் நீங்க உங்க சீக்ரெட் தெரிஞ்ச என்ன சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு கரெக்டா சுந்தரோட வீக் பாயிண்ட பிடிச்சு பேச உடனே இதை கேட்ட சுந்தரும் இந்த மாதிரி பொண்ணு நம்ம எதுக்காக இந்த விஷயத்த பண்ணோன்றதை கரெக்டா கண்டுபிடிச்சு கேட்டதை கேட்ட உடனேயே செம்ம பயத்தோட இருந்தாலும் அதை அவங்க பொண்ணுகிட்டயும் பிரீத்திக்கிட்டையும் காட்டுற மாதிரியே தெரியல. ஆனாலும் அவங்களோட முகத்தை பார்த்தே பொன்னி அவங்க பதட்டத்துல இருக்கதை வச்சு கண்டிப்பா இதுதான் உண்மைன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே நான் நினைச்சது கன்ஃபார்மா ஆயிடுச்சு, சரி இதுக்கப்புறமா என் மேல எந்த தப்பு இல்லறத நிரூபிச்சதுக்கு அப்புறமா உங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுதான் என்னோட முதல் வேலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பிரீத்தியை திரும்பி பார்த்து நீயும் இந்த வீட்டை விட்டு கிளம்ப தயாரா இரு, ஏன்னா உனக்கும் இந்த வீட்டுல இருக்க துளி கூட அருகதை கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு கெத்தா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு சுந்தரும் சரி பிரீத்தியும் சரி பொண்ணு இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சே பார்க்காததுனால மரண பயத்தோட அடுத்து என்ன நடக்க போதோ, பொண்ணு எங்க ஒருவேளை நம்மளை பத்தின எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சு வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிடுவாளோ, அடுத்து பொண்ணு என்னதான் பண்ண போறாளோன்னு சொல்லிட்டு பயத்தோட நின்னுட்டு இருக்கா. ஆனா கெத்தா வெளியே போன பொண்ணையோ இதுக்கப்புறமா இந்த வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே இந்த பொண்ணு எப்படிப்பட்டவன்றத முழுசா பார்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டே கிளம்பி போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பொண்ணு அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? ஒரு வழியா பொன்னி சுந்தர் எதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம பிரீத்தியையுமே வீட்டை விட்டு அனுப்புறதுக்கான ஏற்பாடையுமே பொன்னி பண்றது மட்டும் இல்லாம அவங்க மேலேயுமே எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்காக ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து வீட்டை விட்டு கிளம்புறாங்க. சோ அடுத்து பொன்னி என்னதான் பண்ணி தான் மேல எந்த தப்பும் இல்ல, தன்னை வேணும்னே இதுல மாட்டி விட்டுருக்காங்கன்றதை நிரூபிக்க போறாங்க. அதுக்கு மேல தான் இந்த மாதிரி முட்டாள்தனமாவும் கண்மூடித்தனமாவும் மத்தவங்க சொல்றதை நம்பிக்கிட்டு பொண்ணு சொல்றதை நம்பாம இருக்கிறதுனால இந்த குடும்பத்தோட நிம்மதியும் சந்தோஷமும் கொலையிறது மட்டும் இல்லாம தன்னோட பையனோட வாழ்க்கையுமே கேள்விக்குறியாயிட்டு இருக்குன்றத எப்பதான் ஜெயா உணர போறாங்க? அடுத்து ஜெயாக்கு எப்பதான் எல்லா உண்மையுமே தெரிய போகுது?
அப்படி மட்டும் எல்லா உண்மையுமே தெரிஞ்சு அவங்க தப்பாதான் இந்த தடவையுமே பொண்ணியை நினைச்சிட்டு இருக்காங்கன்றது மட்டும் அவங்களுக்கு புரிய வந்துருச்சுன்னா அடுத்து அவங்களோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும். அதுவும் எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரி தன்னோட அம்மா சொல்றது மட்டும்தான் உண்மை, அம்மா சொன்னா சரி இல்லைன்னா தப்புன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்க பவானியோ எப்பதான் பொண்ணியோட கேரக்டரை மட்டுமே ஜட்ஜ் பண்ணாம தன்னோட ஹஸ்பண்டை பத்தியுமே கவலைப்பட்டு அவங்க எப்படிப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சுக்க போறாங்க. அப்படி மட்டும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பொன்னியை பத்தி ரொம்பவே அசிங்கமா பேசின அவங்களோட முகத்தை எங்கதான் வச்சுப்பாங்க. அது எல்லாத்துக்கும் மேல அவங்களோட ஹஸ்பண்டே அவங்களுக்கு இவ்வளவு நல்லா துரோகம் பண்ணிருக்காங்கன்ற விஷயத்த மட்டும் அந்த பவானி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்து அவங்களோட நிலைமை என்னதான் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சக்தி பொண்ணுகிட்ட எப்படிதான் தான் நிஜமாவே பொண்ணிய முழுசா நம்புறேன், அதுக்கு மேல அவங்கள காதலிக்கிறேன்ற விஷயத்த வெளிப்படுத்த போறாங்க. சக்தி பொண்ணியை எப்படிதான் சமாதானப்படுத்தி அவங்க கூட சேர்ந்து வாழ போறாங்க. பொண்ணு எப்படிதான் சக்தியை மன்னிக்க போறாங்க. அதுக்கு மேல வீட்டுல இருக்கவங்களையும் பொண்ணு இதுக்கப்புறமா மன்னிப்பாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க இந்த நன்றி கெட்ட குடும்பத்தை உதறி தள்ளிட்டு அவங்களோட லைஃப அவங்களே தனியா வாழ்றதுக்காக இந்த வீட்டை விட்டு போய் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு முடிவெடுத்து அவங்களோட வாழ்க்கையை அவங்களே பார்த்துப்பாங்களா? அடுத்து பொண்ணு என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.